Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். நீங்க ஒரு முறை சொல்லியிருந்தீங்க, என்ன வேணா நடக்கட்டும், ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி அப்ப நம்ம பேசிட்டு இருந்தோம், கண்டிப்பா பிஃபோர் the world cup இந்தியால ஒரு அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாட போறோம், அது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்கும்னு ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே போலதான் இப்பயும் நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் இந்த சீரீஸ்?
கண்டிப்பா அது பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐட்னரி நமக்கு தெரியும். ரெண்டாவது இந்தியன் கண்டிஷன்ஸ்ல நம்ம ஆடுறோம், அது சிமுலேட்டிங்கா இருக்கும் நம்ம ஹோம் டவுன் பாய்ஸ் எல்லாருக்கும். பர்டிகுலர்லி அப்போ நீங்க கேள்வி ரெண்டு மூணு இந்த மாதிரி போஸ்ட் பண்ணீங்க, சூர்யாவோட ஃபார்மு. சூர்யா பாத்தீங்கன்னா அது ஸ்பெக்டாகுலர் கம்பேக், அது சீசன் பிளேயர், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், மும்பைக்கு நல்லா சர்வ் பண்ணிருக்காரு, அது முன்னாடி கொல்கட்டா ஆடி இருக்காரு. குவாலிட்டி பிளேயரு ஒன் டேல டி டுவெண்ட்டி, ஒன் டேல சோபிக்கலன்னா டி டுவெண்ட்டி அவரோட ஃபார்மேட்ன்ற மாதிரி இந்த அஞ்சு மேட்ச்ல மூணு அரை சதம் பாருங்க, என்ன ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு. அதான் அது increased confidence booster by the team management, செலக்டர்ஸோ Gautham கம்பீரோ அவர் மேல ஒரு ஃபெய்த் வச்சதை ரீபே பண்ணிட்டார் அட்டகாசமா. அது கரெக்ட் தான் கூட. ஏன்னா மேன் ஆஃப் the ஸ்ட்ரீட்டும் சோசியல் மீடியால ஆயிரம் பேரு கோடி பேரு, ஒரு ஃபெயிலியரோ ரெண்டு பேருக்கு அப்புறம் எல்லார் கழுத்துலையும் கத்தி எல்லார் தலையிலையும் கண்ணை வச்சு இவனை டிராப் பண்ண அவனை டிராப் பண்ணுன்னு பேசுவாங்க. பட் டீம் மேனேஜ்மெண்ட் பொறுத்தவரையிலும் எல்லா சீசன் பிளேயர்ஸும் அவங்க செலக்டர்ஸ்க்குலாம் தெரியும் யார் மேல எந்த குதிரையை பேக் பண்ணும், எவ்வளவு தூரம் பேக் பண்ணும், என்ன மாதிரி ஃபார்ம் எவ்வளவு ஃபிக்கிள் இந்த கேம்ல எவ்வளவு கஷ்டம் ரெப்ளிகேட் பண்றது. அதுவும் டி டுவெண்ட்டில வந்து ரொம்ப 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 கஷ்டம், நல்ல பேட்டிங் பிச் எது இது இருந்தாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை ரீபே பண்ணாங்க. அதே மாதிரிதான் சஞ்சு சாம்சனுக்கும் ஒரு கால் அப். அதே மாதிரிதான் இஷான் கிஷனும் டொமஸ்டிக்ல ஜார்க்கண்ட் ஹெல்ப் பண்ணதுனால சையத் முஷ்டாக் அலியில் ஆடி அடிச்சதுனால.
ஓகே சார், நம்ம சஞ்சு கிட்டையும் இஷான் கிட்டையும் போறதுக்கு முன்னாடி சூரியகுமார் யாதவையும் நம்ம இன்னொரு முறை பேசிடலாம். ஆஹ் நம்ம இந்த சீரீஸ்க்கு பிஃபோரா பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு மேட்ச்ல கிட்டத்தட்ட ஒரு அஸ் அ கேப்டனா அதுவும் ஒரு சம ஹிட்டரா வந்துட்டு ஒரு ஆஃப் செஞ்சுரி கூட போடாம இருந்தாரு.
ஆமா
ரொம்ப சந்தேகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாரு. பட் அப்ப அவர் வந்து மீடியா கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் ஃபார்ம் அவுட்ல எல்லாம் இல்ல, எனக்கு நான் வந்து ரன்ஸ் வந்து கம்மியா இது பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்பிடென்டா ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அப்போ கூட அந்த மாதிரி அவர் பேசும்போது நிறைய அவரை விமர்சிச்சாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா அவர் டோட்டல் சேஞ்ச் ஓவரா இருக்கு.
ஆமா
அது என்னன்னு நினைக்கிறீங்க சார், அஸ் அ பேட்ஸ்மேன் மென்டாலிட்டியா?
சரி, அதுதான் வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து எப்பவுமே ஹெட் அப் சின்ன அப்னு இருக்கணுங்க. எவ்வளவு ஃபெயிலியர்ஸ் இருந்தா கூட நான் தான் டாப்பு, நான் அடிப்பேன், நான் இன்வெஸ்ட் பண்ண ப்ராசஸ்ல நம்பிக்கை இருக்கு, நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், லட்ச பால் அடிப்பேன், மேட்ச்ல வந்து ஒரு இன்னிங்ஸ் அவே அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கேரக்டர் தான் நீங்க பாத்தீங்கன்னா சக்சீடும் ஆவான், நிறைய நாளும் லாஸ்ட் பண்ணுவான். போதாத்துக்கு இவர் பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவோட டெம்பரமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி எல்லாத்தையும் லைட்டா எடுத்துக்கிறாரு. டீமுக்கு தான் அவர் அஸ்கிரைப் பண்றாரு, நல்ல குவாலிட்டி ஆடினா கூட டீம் டீம்னு பேசுற ஒரு மென்டாலிட்டி. அந்த மாதிரி பேக்ரவுண்டு அந்த மாதிரி பர்சனாலிட்டி இருக்கிறவங்களுக்கு தான் ஜென்ரலா கேப்டன்சியும் கொடுப்பாங்க. ஃபெயிலியர் ஆயிட்டு அவங்களே கூனி குறுகி ஒரு ஷெல்லுக்குள்ள பூந்து டனலுக்குள்ள பூந்துன்னு இருக்கிற கேரக்டருக்கு நீங்க கேப்டன்சி கொடுத்தீங்கன்னா அவன் பர்சனல் ஃபார்ம் டிப் ஆச்சுன்னா அவன் ட்ரூப்ஸை வந்து ஷெப்பர்ட் பண்ணி க்ரூம் பண்ணி நரிஷ் பண்ணி ஷிப்பை இழுத்துன்னு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ சூரியகுமார் யாதவ் என்னன்னா அவருக்கு ஃபார்ச்சுனேட்டு, நீங்க சொன்ன மாதிரி அவ்வளோ ஃபெயிலியர்ஸ் என்டியூர் பண்ணா கூட அவரை சுத்தி சேதாரம் இல்லை. அபிஷேகோட ரீஇன்வென்ஷன், ரிசர்ஜென்ஸ் என்ன வேணா சொல்லலாம். மற்ற பிளேயர்ஸும் அட்டகாசமா பும்ராவோட போலிங், வருணோட அட்டகாசமான போலிங், மற்ற மிடில் ஆர்டர்ல குவாலிட்டியா எல்லாரும் இன்புட்ஸ் கொடுத்ததுனால டீம் கண்டினியூஸா வின் பண்ணதுனால அவர் ஒரு மியர் பேசஞ்சர்னு நம்ம ஹார்டா ரூடா அந்த வேர்டை யூஸ் பண்ணி சொன்னா கூட டீம் வின் பண்ணதுனால அதை எல்லாத்தையும் வந்து கடந்து போக முடியிற மனநிலைக்கு அகர்கரோ கம்பீருக்கோ எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது, அந்த ஃபெய்த் இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரும் வந்து இந்த மாதிரி பேட்டிங் ட்ராக்ஸ்ல அட்டகாசமா கரெக்டா ஒரு வேர்ல்ட் கப் ஈவெண்ட் முன்னாடி, ஒரு ஷோ ஸ்டாப்பர் முன்னாடி, வேர்ல்டோட கண்ணு பார்வை இருக்கிற அந்த ஈவெண்ட் முன்னாடி வந்து கரெக்டா ஒரு பர்பிள் பேட்ச் அடிச்சு ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஸோ அது நல்ல செய்தி தான் டெஃபினட்டா. யாருக்கு? சூரியகுமார் யாதவுக்கும் இந்தியன் ஃபேன்ஸ்க்கும் டெஃபினட்டா.
ஓகே சார், இப்போ நம்ம சஞ்சு சாம்சன் பத்தி பேசியே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிஃபோர் that வந்து சஞ்சு சாம்சனுக்கு வந்து அந்த ஏசியா டி டுவெண்ட்டி அப்போ கூட பார்த்தோம்னா அவருக்கான சான்சஸ் வந்து இப்போ கொடுக்க மாட்டேன்றாங்க. அவருடைய பொசிஷனை வந்து மாத்திட்டாங்க, பிளேஸ்மெண்ட் வந்து மாறிடுச்சு இப்படின்னு நிறைய வந்து போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் அவரை பேக்கப் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. பட் இப்போ சஞ்சு சாம்சனுடைய ஃபார்முங்கிறது திரும்பி ரொம்ப கேள்விக்குரிய விஷயமா வந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் லெவன்ல அவர் இருப்பாரா?
லெவன்ல இப்போ சத்திக்கு நம்ம இந்த மோமெண்ட் கேட்டீங்கன்னா அவரோட பெஸ்ட் ஃபேன் கூட, கொச்சின்ல இருக்கிற ஃபேன் கூட அவரை டீம் ஷீட்ல எழுத மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு அந்த புவர் ஃபார்முக்கு காரணம் அவர் தான். அது கொஞ்சம் அவரும் காரணம்னு சொல்லலாம். நான் அதை ரீஃப்ரேஸ் பண்றேன். ஏன்னா இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட்டும் அவரை வந்து கில்ல அகாமடேட் பண்ண நிறைய ஷோஸ் நம்ம பேசியிருக்கோம். Gill test match player, young player, ஒரு லீடர் மாதிரி க்ரூம் பண்ணி எல்லா ஃபார்மேட் கொண்டு வரணுன்ற அந்த அந்த நல்ல அந்த எண்ணத்துலயோ அது அவரை சப்போர்ட் பண்ண போய் சஞ்சு சாம்சன் ஓகே இங்கிலீஷ் மேனோட போன வருஷம் இதே சமயம் அஞ்சு ஃபெயிலியர் என்டியூர் பண்ணதுக்கு அப்புறம் சுமாரான ஐபிஎல்க்கு அப்புறம் அவரும் அந்த ஒரு லெண்ட் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி ஒரு மூவுக்கு கிரெடென்ஸ் கொடுக்குற மாதிரி கில்ல வந்து இது பண்றது இங்கிலாந்து டூருக்கு அப்புறம். அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா, ஆனா சஞ்சு சாம்சன் நீங்க மைண்டை கேஷ் பேக் பண்ணீங்களா, சவுத் ஆப்பிரிக்கால லேட் உங்களுக்கு லேட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரெண்டு நூறு அடிச்சிருக்காரு. அந்த டிராம்போலின் பவுன்ஸ்ன்னு சவுத் ஆப்பிரிக்கன் பவுன்ஸ்ல அபிஷேக் சர்மாலாம் அடிக்காத சமயத்துல இவரும் திலக் வர்மா தான் நல்லா ஆடி ரெண்டு நூறு அடிச்ச பிளேயரு, டி டுவெண்ட்டில மூணு நூறு அடிச்ச பிளேயரு, பத்து பதினொன்னு வருஷமா சர்க்கியூட்ல இருக்காரு, ஐபிஎல்ல இருக்காரு, இன்டர்நேஷனல் போல்ல இருக்கிறவருக்கு என்னன்னா லேட்லி அவர் டீம் மேனேஜ்மெண்ட்டும் அவரை ஸ்டாப் ஸ்டார்ட்ன்ற மாதிரி எடுத்து எடுக்காம எடுத்து எடுக்காம இங்கிலீஷ்மேன் அந்த பவுன்சிங் பாலை போட்டு அவரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அஞ்சு ஃபெயிலியர் என்டியூர் பண்ணி சில பல காரணத்தினால அவர் மைண்ட் ஸ்கிராம்பிள் ஆகி அந்த போக்கஸும் அந்த டெஸ்பரேஷன்ன்றான் பாருங்களேன், இந்த கொலவெறி கட்டாயம் இருக்கணும் எல்லா பிளேயருக்கும்.
ஆமா சார்.
நான் இன்னைக்கு எழுந்தோடனே அந்த விராட் கோலி எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த பாசிட்டிவா நான் இன்னைக்கு அடிப்பேன், அடிக்கிறாரோ இல்லையோ அந்த எனர்ஜி டுவர்ட்ஸ் the பால், அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் நீங்க வந்து நீங்க வந்து ஒரு கண் கத்திலே செதுக்கி எடுத்துடலாம் விராட் கோலியை பார்த்தா. அந்த மாதிரி Sanju Samson okay different character, கொஞ்சம் லெய்ட் பேக் ஸ்மூத், கொஞ்சம் தோனி பாதி தோனி முக்கா தோனின்ற மாதிரி கேரக்டரா இருந்தா கூட சம்டைம்ஸ் உங்களுக்கு தோன்றது அவரை பிடிச்சி உலுக்கி எடுக்கலாமோ, ஏன்னா is not producing his optimum குட்ஸ்ன்ற மாதிரி. ஸோ அந்த காரணத்துல பாத்தீங்கன்னா அவர் டீம் மேனேஜ்மெண்ட்டும் கொஞ்சம் காரணம் தான் இவருக்கு. அடிக்கடி அடிக்கடி எடுத்து எடுக்காம ஒரு இன்செக்யூரிட்டி வந்துட்டு அபிஷேகோட சக்சஸ் போதாத்துக்கு இப்போ வந்து ஒரு ஹை ஆக்டேன் ஈவென்ட் முன்னாடி நல்ல பிக்சர்ஸ்ல கூட அவரால் வந்து நல்லா ஆட முடியல. ஸோ அதுதான் இது வந்து கேம் வந்து பேட்டிங் செவன்டி எயிட்டி பர்சன்ட் மென்டல்னு சொல்றான் பாருங்க. லட்ச பாலை நீங்க அடிக்கலாம், பிசிக்கலா மூவ் பண்ணலாம், மொபைலா இருக்கலாம், ஃபிட்டா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். உங்க காது நடுவுல இருக்க அந்த எண்ண அலைகள் சரியா பாசிட்டிவா உங்களுக்கு இல்லைன்னா இதுதான் விளைவுன்ற மாதிரி சஞ்சு சாம்சன் நல்லா ஆடிச்சு கூட அவரால் காசு பண்ண முடியல. ஒரு நாலாவது டி டுவெண்ட்டில பார்த்தா நல்லா போயிருந்தார், ஒரு ட்ரெயின் மாதிரி போயிருந்தார், nearly twenty five thirty runs அடிச்சு ஒரு கேமியும் ஆடிந்தாரு. அந்த ஸ்பின்னரோட பாலுக்கு வந்து சாண்டர் பாலுக்கு காலை வந்து சிமெண்ட்ல இறக்கி விட்டா மாதிரி பாதத்தை நவுத்தாம வெறும் ஹேண்ட்ஸ்ல ஆட போய் போல்ட் ஆனார். ஸோ இந்த கேமு டி டுவெண்ட்டில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூர்யாவோட ஃபார்மை பத்தி பேசுறச்ச நல்லா போயிட்டு இருக்கச்சே ரொம்ப கஷ்டம் இந்த கேமை கிராப்பிள் பண்ணி to get on top of the situation. அப்ப நீங்க சுமார் ஆடுச்சு உங்களுக்கு என்ன சான்ஸ் இருக்குது? நான் சொல்ற பாயிண்ட் புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதுதான் அவர் என்கல்ஃப் ஆயிடுச்சு, அது என்கல்ஃப் ஆயிடுச்சு.
புரியுது சார்.
டெஃபினட்டா இப்ப பிளேயிங் ஷீட்ல அவர் இருக்க போறது இல்லை. இஷான் கிஷனோட ரிசர்ஜன்ஸ் அது இன்னொரு ஸ்பெக்டாகுலர் சக்சஸ் ஸ்டோரி இல்லையா?
ஆமா சார். ஆக்சுவலி இந்த வருஷம் ஐ மீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே இஷான் கிஷனுக்கான வருஷமா தான் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நம்ம சையத் முஷ்டக் அலி வந்துட்டு ஜார்க்கண்ட் டீம் வந்து ஜெயிக்க வச்சார் அஸ் அ கேப்டனா. அதே போல பார்த்தோம்னா அங்கேயும் நிறைய ஹண்ட்ரட்ஸ் டீமை வந்து ஒரு அப்ஃப்ரண்ட் வந்துட்டு அவர் தான் வந்து தோல்ல சுமந்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம் ஜார்க்கண்ட் டீமை. நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார் அவருடைய ரிசர்ஜன்ஸை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியா சரியா சொன்னீங்க, டீமை சுமந்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா ஜார்க்கண்ட் அவர் பாத்தீங்கன்னா ஒன் டேல டபுள் ஹண்ட்ரட் அடிச்ச பிளேயர், குவாலிட்டி பிளேயர். ஆனா லேட்லி நிறைய உட்கார வச்சாங்க.
ஆனா அடுத்த மேட்சே உட்கார வச்சாங்க.
வேர்ல்ட் கப் டுவெண்ட்டி த்ரீல பெஞ்ச் பண்ணாங்க, ஒரு ரெண்டு கேம் கடிச்சது, அடிக்க முடியல. டீம் வின் பண்ணாததுனால அவர் வந்து ஒரு மாதிரி பலிக்கடான்னு சொல்ல முடியாது. அவரும் மைண்ட் வந்து டீம் மேனேஜ்மெண்ட்டை கேட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு ராகுல் டிராவிட்ட பேசிட்டு, அதெல்லாம் பிரைவேட் சேட், அது பப்ளிக் வரப்போறது இல்ல. டீம் மேனேஜ்மெண்ட் அவர் எப்படி ட்ரீட் பண்ணாருன்றது அவர் ஃபெல்ட் டிஸ்கார்டட். உங்களுக்கு ஜோக்கர் கார்ட்ஸ் பேக்ல ஒரு ஜோக்கர் பேக் மாதிரி யூஸ் பண்ணி த்ரோ பண்ற மாதிரி பண்ணி ஃபீல் பண்ணாரு. யங் பாய், யங் மைண்டு, அவரால் அது அந்த ஃப்ரஜைலா இருக்கிற அந்த கேம்ல அவரை வந்து என்னடா அது எனக்கு சரியில்லை, டபுள் ஹண்ட்ரட் அடிச்சு கூட எனக்கு கன்சிஸ்டன்ட் ரன் கிடைக்கலன்னு நினைச்சு அந்த ஒரு இன்வெர்ட் திங்கிங்ல சில பேர் அந்த வந்து அந்த பாதையிலே போயிடுவாங்க. அந்த சமயத்துலதான் அந்த ஈகோ சிஸ்டம், அந்த பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் ரொம்ப முக்கியம். சரியான ராகுல் டிராவிடு, ரோஹித் சர்மாலாம் பேசி ஒரு டொமஸ்டிக் போய் ஆடி நீங்க சொன்ன மாதிரி ஜார்க்கண்டுக்கு அப்பாற்பட்டு அந்த ஜோன் இருக்கு பாருங்க, what ever zone our represents E zone. இங்க வந்து கோயம்புத்தூர்ல துலீப் டிராஃபில நூறு, புச்சி பாபுல நூறு. புச்சி பாபுலாம் கம்பேர்ட் டு அந்த ஜோனு இந்தியா சையத் முஷ்டாக் அலில ஒன் ரன் லெஸ்ஸர். அதோ கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்னு சொன்னா கூட அதுக்கும் வந்து ஆடி இருக்காரு. யாருமே பார்க்க மாட்டாங்க அந்த கேமை, கோயம்புத்தூர்லயோ சென்னையிலயோ. புரியல உங்களுக்கு?
அந்த பிச்சர்ஸ்ல கூட இருக்கிற க்ரௌடு யாருமே இருக்க மாட்டாங்க ரெக்கக்னைஸ் பண்ண. திடீர்னு ஒரு லட்சம் பேர் பாக்குற ஈடன் கார்டன்ஸ்ல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து பெரிய பெரிய வென்யூல ஆடின பிளேயர், பாகிஸ்தானோட ஆடின பிளேயரு எங்கேயுமே நான் டிஸ்கிரிப்ட் கிரவுண்ட்ஸ்ல வந்து ஆடணும்னா அந்த ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கணும். கேம் மேல ஒரு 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 ரொமான்ஸ், ஒரு லவ் அஃபேர், ஒரு பேஷன் இருக்கணும்.
பேஷன்.
அப்பதான் சரியான ரீசனுக்கு நான் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சேன். சின்ன வயசுல எதுக்கு பால் அடிக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு அந்த பால் பேட்ல படுற சவுண்ட், அந்த மிட்லிங் டச் எனக்கு பிடிக்கும், அந்த த்ரில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை ரெப்ளிகேட் பண்ணி அந்த பாயிஷ் எந்தூசியாசம நான் சொன்ன மாதிரி புச்சி பாபுவா இருக்கட்டும், சையத் முஷ்டாக் அலியா இருக்கட்டும், விஜய் ஹசாரேவா இருக்கட்டும், துலீப் டிராபியா இருக்கட்டும், இன்னைக்கு இந்தியாவா இருக்கட்டும், எல்லா லெவல்லையும் அடிச்சு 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 கதவை சாச்சு டீம் மேனேஜ்மெண்ட்டும் பார்த்தாங்க ஒரு ரியல் ஹார்ட் கால் எடுக்கணும். ஒரு நல்ல பிளேயரு ஜார்க்கண்ட் நீங்க சொன்ன மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுத்த அந்த ஒரு பிளேயரை ரிவார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கில்லியை நீக்கிட்டு செகண்ட் கீப்பருக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது, ஸ்கோப் இருக்குது. ஏன்னா பதினஞ்சு மெம்பர் ஸ்குவாட்ல என்ன வேணா யார் வேணா எதை வேணா ஆகலாம், இன்ஜுரி ஆகலாம், லாஸ்ட் மினிட்ல நம்ம ஸ்கிராம்பிள் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாம்சனோட மனநிலை எப்படி இருக்கு, அவரும் நிறைய ஆடுறது இல்லையே. ஸோ அந்த நிலையில வந்து சரியான டிசிஷன் எடுத்தாங்க டீம் மேனேஜ்மெண்ட். அவருக்கு ஒரு கம்பேக் கொடுத்ததுனால அதோட பலனை அனுபவிக்கிறாரு. அதோட ஒரு கிரேட்டர் சக்சஸ் ஸ்டோரி நீங்க சொன்ன மாதிரி லாஸ்ட் எயிட்டீன் டுவெண்ட்டி மந்த்ஸ்ல இருக்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த சக்சஸ் ஸ்டோரி பாக்கிறதுக்கு. நம்ம முன்னாடி அன்ராவல் ஆகி அன்ஃபோல்ட் ஆகிறத பாக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமான முக்கியமான விஷயம். இன்னும் வேலை முடியலன்னா ஒரு சவுண்ட் பைட்ஸும் கிளவரா கொடுத்துருக்காரு. இனிமேதான் வேர்ல்ட் கப் இருக்கு, ஸோ அதுலயும் நான் நல்லா ஆடணும், டீமை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜார்க்கண்ட்ல இருந்து வந்து அவர் மும்பையை சைன் பண்ணாங்க, நிறைய காசு கொடுத்து வாங்கினாங்க, அதனால ப்ரெஷரு. அதுக்கப்புறம் சன்ரைசர்ஸ் போனாரு, ஹெட்டோட ஆடினாரு, அங்கேயும் ஒன் ஆர் டூ இன்னிங்ஸ் ஒரு ஹியூஜ் ஹண்ட்ரட் அடிச்சாரு. அங்கேயும் ஃபிளாட்டட் டு டிசீவ், கன்சிஸ்டன்சி இல்லை, எஸ்ஆர்ஹெச் அடி வாங்கினாங்க, நிறைய பணம் காசு, சின்ன பையன் ஒரு யங் ஃபார்மேட்டிவ் ஏஜ்ல இந்த fickle nature of sport either சைடா மீட் பண்ணாரு. பயங்கர spectacular high lowly low domestic contract அவரை இது பண்ணி லோக்கல் ஆட வச்சு அவர் மேல பிரஸ் பைட்ஸ், சவுண்ட் பைட்ஸ். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி நிறைய சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஈகோ சிஸ்டம் அந்த சப்போர்ட் ரோல்ல வந்து யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு சின்ன ஒரு டியர் ஆஃப் ஜாய் இருக்கும். ஒரு மனசுல ஆத்மார்த்த சந்தோஷம் இருக்கும். நம்ம பேக் பண்ண குதிரை நம்ம பையன் நல்லா ஆடி இருக்கான், நம்ம என்கரேஜிங் வேர்டு வீணா போல அப்படின்னு.
ஓகே சார், இப்போ திலக் வர்மா இடத்தை தான் வந்துட்டு அவருடைய ஷூவை தான் இப்ப இவரு ஃபில் பண்ணிருக்காரு, இஷான் கிஷன் வந்துட்டு ஃபில் பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல சஞ்சு சாம்சன் வந்து இப்போ ரொம்பவே வந்துட்டு அதாவது இப்போ ஃபார்ம்ல வந்துட்டு இல்ல அப்படிங்கிறதுனால ரெண்டு ஓப்பனரும் லெஃப்ட் ஆர்ம் லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேனா வந்துட்டு அனுப்புவாரா கௌதம் கம்பீர்?
இல்ல இல்ல அதாவது நீங்க எப்பவுமே நீங்க பெரிய பண்டிட்ஸ் எல்லாம் நீங்க அனலிஸ்ட் எல்லாம் கேட்டிருப்பீங்க, எல்லாம் சொல்லுவாங்க அஞ்சு பவுலர் எடுக்கணும்னா எல்லாம் ஒரே கையில போட்டா பரவாயில்ல, அதே மாதிரி எல்லாம் ஒரே ஹேண்ட்ல பேட்டிங் ஆடினாலும் பரவாயில்ல, யார் பெஸ்டோ எவன் ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கானோ அவனை தான் எடுக்கணும் தவிர நீங்க மாத்தி விடணுன்றதுக்கு அது ஒரு கடுகத்தனை, அதுக்கு மெரிட் இருக்கு, வேற ஆங்கிள் இருக்கு, லெப்ட்ல ஆடினா வேற மாதிரி போலர் சஃபர் பண்ணுவான், லெப்ட் ஆர்ம் போலர் அர்ஷ்தீப் போடா வேற லைனு, டெஸ்ட் மேட்ச்ல பேசணும்னா மார்க் கிரியேட் ஆகும், அந்த எண்ட்ல ஆஃப் ஸ்பின்னர் போடலாம், எல்லாத்துக்கும் ஒரு மெரிட் இருக்கு, ஒரு தியரி இருக்கு, மரியாதை இருக்கு. ஆனா அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஓப்பனிங் ரிமார்க் சொன்ன மாதிரி எவன் குவாலிட்டி, எவன் ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கான். இப்ப திலக்கையும் அப்சர்வ் பண்ணுவாங்க, ரெண்டு பிராக்டிஸ் மேட்ச் ஆட போறாரு, அவர் பேக் டு அந்த மிட்லிங் டச் வந்துட்டாரா, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நிறைய கண்டிஷன்ஸ்ல, ஏலியன்ல தனியா ஷிப்பை யூத் இருக்காரு, ஏசியா கப் என்ன சவுத் ஆப்பிரிக்கால நல்லா ஆடி இருக்காரு, ஸ்பெக்டாகுலர் ஃபீல்டர். ஸோ அவர் ரிகவர் ஆகிட்டு மேட்ச் சுச்சுவேஷன்ல எப்படி திருப்பி அந்த ஓல்ட் டச் வந்துட்டான்றதை பார்த்துட்டு Tilak I think is going to be அவரை ஷூ ஹார்ன் பண்ணி உள்ள சொருகிடுவாங்க, டெஃபினட்டா பிளேயிங் ஷீட்குள்ள வந்துருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இப்போ இருக்கிற புவர் ஃபார்முக்கு சஞ்சு சாம்சனுக்கு இப்போ வந்து கொஞ்சம் பிரீதர் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். Okay, one or two lowly sides ஆடுறோம், யூஏஇ யூஎஸ்லாம் ஆடினா கூட I think நான் நினைக்கிறேன் இஷான் கிஷனை வந்து இப்போ இக்னோர் பண்ண முடியாத அளவுக்கு அவர் கதவை அடிச்சு சாச்சிட்டாரு. ஸோ அவரை வந்து நீங்க ஷெட்ல உட்காத்தி வச்சு அவர் காலில் துரு புடிச்சு அவர் வீணா போய் அது not worth it, இந்த மாதிரி பேசவே கூடாது. So not worth it. So அதனால அந்த கான்டெக்ட்ல இஷான் கிஷனை எடுத்துன்னு வந்து அபிஷேக்கோட இறக்கி விடுறது தான் சரியான ஆப்ஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா இது இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே வந்து வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆக போகுது, வார்ம் அப் மேட்சஸும் அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுல நிறைய வந்து இந்தியா வந்து ஸ்குவாட்ஸ்லாம் மா மாற்றம் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவை மட்டும் தான் ஒரிஜினல் ஸ்குவாடோட ஆட போறதாகவும் தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்குது.
நன்றி, வணக்கம்.
Thank you sir.